إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. يا أيها الذين آمنوا لا يسخر قوم.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக இடம்பெற இருப்பது நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் நூறு வாழ்க்கை பாடங்கள் நூல் வெளியீடு. நூலாசிரியரால் முதல் பிரதி வழங்கி வைக்கப்படுகிறது. அல்லாஹ் அக்பர். அடுத்ததாக அல்ஹாஜ் எஸ் எச் எம் பௌஸ் அவர்கள் நூலாசிரியரிடமிருந்து முதல் பிரதியை பிரதியை பெற்றுக் கொள்கிறார். அடுத்ததாக நூல் மதிப்புரை வழங்குவதற்காக உஸ்தாத் அகார் முஹம்மத் அவர்களின் உடன் பிறந்த சகோதரர் அல்லாஹ் அக்பர். ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். அடுத்ததாக
இன்முகத்தோடு அதனை ஏற்று அதனை நிறைவேற்றுவதற்காக லண்டனிலே இருந்து வருகை தந்திருக்கின்ற யூகே இஸ்லாமிக் ஃபவுண்டேஷன் நிறுவனத்தின் தலைவர் பிரபல வைத்தியர் டாக்டர் ரைஸ் முஸ்தபா அவர்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே.
தனிப்பட்ட முறையில் வாசித்து பயன்பெற, நண்பர்களுக்கு பரிசாக வழங்க, வீட்டு விசேட வைபவங்கள் நிகழ்வுகளின் போது விருந்தினர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க என பல வழிகளில் இந்நூலை நாம் கொள்வனவு செய்து மக்கள் கைகளில் சேர்க்க முடியும் என்ற விடயத்தையும் ஏற்பாட்டுக் குழு சார்பில் இங்கு நினைவூட்ட விரும்புகிறேன்.